Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல சும்மா கிடைக்கவில்லை சுதந்திரம் இந்த டாபிக்ல தான் நம்ம கட்டுரை பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இந்த கட்டுரையும் யூஸ் பண்ணிக்கலாம், பேச்சு போட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பேச்சு போட்டிக்கு யூஸ் பண்ணும்போது இந்த குறிப்பு சட்டகம் டாபிக்ஸ் இல்லாம டைரக்டா பேசுங்க, இப்போ உங்களுக்கு கரெக்டா இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சும்மா கிடைக்கவில்லை சுதந்திரம் கட்டுரை குறிப்பு சட்டகம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குறிப்பு சட்டகம் கம்பல்சரி எழுதணும். குறிப்பு சட்டகம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்னென்ன டாபிக்லாம் இந்த கட்டுரையில கொடுக்க போறோமோ அந்த டாபிக்கை மட்டுமே ஃபர்ஸ்ட் நம்ம ரைட் பண்ணிடணும் குறிப்பு சட்டகம் போட்டு. இந்த குறிப்பு சட்டகத்துக்கு நீங்க காம்படிஷனுக்கு இந்த கட்டுரை எழுதுறதா இருந்தாலும் சரி, எக்ஸாம்க்கு எழுதுறதா இருந்தாலும் சரி, குறிப்பு சட்டகம் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் இருக்கும். ஓகேங்களா? குறிப்பு சட்டகம். முன்னுரை. தியாகத்தின் சாட்சியே சுதந்திரம். மகாத்மா காந்தியும் சுதந்திர போராட்டமும். கொடிகாத்த குமரன். இந்திய சுதந்திரத்தில் நேதாஜி. முடிவுரை. முன்னுரை. இன்று நம் இந்திய நாட்டில் நாம் அனைவரும் மகிழ்ச்சியாகவும் எந்த ஒரு அடிமைத்தனமும் இல்லாமல் சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு முக்கிய காரணம் நாட்டு சுதந்திரத்திற்காக பாடுபட்ட வீரர்கள்தான். நம் ஒவ்வொருவருடைய மகிழ்ச்சிக்கும் பின்னால் பல தியாகிகளின் உயிர் தியாகங்களும் அர்ப்பணிப்பும் மறைந்துள்ளன என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்களை அறிந்து கொள்வதன் மூலமாக மட்டுமே இந்திய சுதந்திர வரலாற்றை பற்றி புரிந்து கொள்ள முடியும். தியாகத்தின் சாட்சியே சுதந்திரம். ஒரு நாடும் அந்நாட்டில் உள்ள மக்களும் சுதந்திரமாக இருக்கிறார்கள் என்றால் அது சாதாரணமான விஷயம் இல்லை. அதற்கு பல்வேறுபட்டவர்களின் வீரமும் தியாகமுமே காரணமாகும். பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய வீரர்களின் துணிச்சலான செயல்தான் காரணம்.
மகாத்மா காந்தி, கொடிகாத்த குமரன், பகத்சிங், வ.உ.சி., சுபாஷ் சந்திரபோஸ் என பல தியாகிகள் இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு காரணமாக உள்ளனர். தனது மண்ணிற்காக தன் உயிரையும் கொடுக்க வேண்டும் என்று மகாத்மா காந்தி, கொடிகாத்த குமரன், பகவத்சிங், வ.உ.சி., சுபாஷ் சந்திரபோஸ் உள்ளிட்ட பல தியாகிகள் நினைத்து போராடியதன் விளைவாகவே சுதந்திரமானது கிடைக்கப் பெற்றதே தவிர நம்மில் பலர் நினைத்தது போல சுதந்திரமானது சும்மா கிடைக்கவில்லை. மகாத்மா காந்தியும் சுதந்திர போராட்டமும். இந்திய சுதந்திரத்திற்காக அரும்பாடுபட்ட முக்கியமான தலைவர் மகாத்மா காந்தி அவர்கள். இவர் இந்திய விடுதலை போராட்டத்தை தலைமையேற்றி நடத்தினார். அது மட்டுமில்லாமல் சத்தியாகிரக போராட்டத்தின் மூலமாக நாட்டின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டவராவார். பல்வேறு இன்னல்களை அனுபவித்து தனது நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடிய வீர தியாகி காந்தி ஆவார். கொடிகாத்த குமரன். கொடிகாத்த குமரன் என அழைக்கப்படுபவர் திருப்பூர் குமரன் ஆவர். இவர் 1932ஆம் ஆண்டு ஜனவரி 10ஆம் தேதி நடைபெற்ற அணிவகுப்பில் தலைமையேற்றார். தலைமையேற்றியது மட்டுமில்லாமல் அங்கு ஆங்கிலேயரால் நடத்தப்பட்ட போராட்டத்தில் தாக்கப்பட்டு பலத்த காயம் அடைந்து மண்ணில் விழுந்தார். மண்ணில் விழுந்த போதிலும் தன் இந்திய நாட்டு தேசிய கொடியை தரையில் விழாமல் பற்றிய வண்ணமே கீழே விழுந்தார். தனது உயிரே போனாலும் தன் நாட்டு கொடியை தரையில் விழாமல் நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடிய மாமனிதரே திருப்பூர் குமரன். இந்திய சுதந்திரத்தில் நேதாஜி. ஒரு நாட்டின் சுதந்திரம் என்பது போராடி ரத்தம் சிந்தி உயிர் தியாகம் செய்து கைப்பற்ற வேண்டியதே தவிர கெஞ்சியும் கேட்டும் பெறுவதல்ல என்று கூறி நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடிய மற்றொரு தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். இந்திய தேசத்தின் சுதந்திரத்திற்காக போராடிய வீர திருமகனாக இன்றும் போற்றப்பட்டு வருகின்றார். முடிவுரை. மகாத்மா காந்தி உட்பட பல வீரர்களின் உயிர் தியாகங்கள் மற்றும் அர்ப்பணிப்பின் விளைவாகவே சுதந்திரம் கிடைத்ததே தவிர சுதந்திரமானது சும்மா கிடைக்கவில்லை. நாடு சுதந்திரம் பெற காரணமாக இருந்த நம் இந்திய தேசத்தின் வீரர்களை போற்றுவதோடு நம் நாட்டின் பெருமையினை உணர்ந்து செயல்படுவதும் நம் ஒவ்வொருவருடைய கடமையாகும். இளைஞர்களே, உங்கள் கையில்தான் சுதந்திரத்தின் வளர்ச்சி, கொடுமைகளையும் அநீதிகளையும் கண்டு எழுகின்ற எழுச்சி, தியாகிகளின் வீரத்தை தியாகத்தையும் என்றும் நினைவில் வைத்திருங்கள்.
தியாகிகளின் வீரத்தையும் தியாகத்தையும் என்றும் நினைவில் வைத்திருங்கள். நாட்டை நல்வழி பாதையில் நடத்துவது உங்களின் ஒவ்வொருவரின் கையில் இருக்கிறது என்பதை நினைவில் வைத்திருங்கள். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்ல சேனல் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு வேணும்னா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.